அவர் உட்காந்து சிந்திப்பாராம், அவர் வந்து அழகாக இசை டியூன் போடுவாராம். இவங்க எடுத்துன்னு வந்து அதை திருடி உங்க படத்தை ஓட வச்சுட்டு இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் நீ போட்டுங்கன்னா இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. இசை திருட நீ இசையமைப்பாளருடைய இசையை திருடுது. அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாரு, அதை நீ கண்ட இடத்துல போடுற. நூறு கோடி ரூபாய் எங்கள் படம் good bad ugly இத்தனை நாள் வசூல் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறல்ல, அஞ்சு கோடி ரூபாய் கொடு. டேமேஜ் பண்ணுறதுக்குன்னே இதை பண்ணுறாங்க தொடர்ந்து. இவங்க டேமேஜ் பண்ண பண்ண அவருக்கு கேட்டுன்னு தான் இருப்பார், தொகையை கூட்டி தான் கேட்கணுன்றாங்க. என்ன கேட்டால் இளையராஜா அஞ்சு கோடி ரூபாய் கேட்டது கம்மின்னு சொல்லுவேன் நான். ஐம்பது கோடி ரூபாய் கேட்டிருக்கணும் அவர். அப்போ தான் இவங்களுக்குலாம் கொழுப்பு அடங்கும்.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்து பரிமாற இருப்பவர் எழுத்தாளரும் வழக்கறிஞருமான சவிதா முனுசாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இளையராஜா விவகாரம் வந்து ரொம்ப காலமாகவே வந்து அந்த காப்பிரைட் யாருக்கு அப்படிங்கிற ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு.
ம்
இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் வந்து ஒரு பாட்டை யூஸ் பண்ணியிருந்தாங்க, ஒரு வழக்கு தொடர்ந்தார்.
ம்
இப்போ அடுத்த அஜித் நடிச்சிருக்க good bad ugly படத்தில் வந்து அவரோட மூணு பாட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. அஞ்சு அஞ்சு கோடி ரூபாய் கேட்டு வழக்கு தொடுத்திருக்காரு. இதை பற்றி நம்ம விரிவாக பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பார்வையாளர்களுக்கு ஒரு இது சம்பந்தமாக ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்காக காப்பிரைட்னா என்ன, ஒரு திரைப்பட பாடலோட காப்பிரைட் உரிமை யாருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக சொல்ல முடியுமா? சட்டம் என்ன சொல்லுது?
இந்திய copyright act nineteen fifty seven படி ஒரு திரைப்படத்தை அதோடைய இசையமைப்பாளர் பாடல்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய பாடலாசிரியருக்கும் இசையமைப்பாளருக்கும் அந்த சவுண்டு இது பண் எடிட் பண்ணுறாங்களா இவங்களுக்கு மூணாவது, இவங்க மூணு பேருக்கு தான் அந்த காப்பிரைட்டில் அவங்களுக்கு வந்து ராயல்ட்டி கொடுக்கணும், உரிமம் இருக்குது அவங்களுக்கு. வேற யாரும் அதுக்கு உரிமை உரி உரிமை கொண்டாட முடியாது. அந்த பாடலை இசையமைத்த இசையமைத்தவர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா கூட அவங்களுடைய தலைமுறைகளுக்கு அறுபது ஆண்டு காலம் வரை அந்த காப்பிரைட்டு படி அவங்களுக்கான பணம் போய் சேரணும் அப்படின்னு தான் இந்தியன் காப்பிரைட் ஆக்ட் சொல்லுது. இப்போ எடுத்துக்காட்டு, நீங்கள் இப்போ ஒரு புத்தகம், நான் ஒரு புத்தகம் எழுதுறேன், நான் என் புத்தகத்தை உங்களுக்கு கொடுக்குறேன், ப்ரெசென்ட் பண்ணுறேன். நீங்கள் அந்த புத்தகத்தை படிக்கலாம், அந்த புத்தகத்தில் இருக்கிற கதையை ஷேர் பண்ணலாம் அடுத்தவங்களுக்கு. இன்னொருத்தர் கூட நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் படிங்கன்னு கொடுக்கலாம். வாங்கின்னு போகிற ஒரு அந்த புத்தகத்தை இன்னொரு பதிப்பாக இன்னொரு புத்தகமாக போடக்கூடாது. அப்போ அதுக்கான பதிப்புரிமைன்றது எனக்கு ஆசிரியருக்கு தான் இருக்குது. அப்போது அந்த மாதிரி தான் இளையராஜாவுடைய இசை என்பது அவருக்கு தான், அவருக்கும் அந்த பாடலாசிரியருக்கு, பாடலாசிரியர் கூட தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது, மிச்சம் உரிமம் ஃபுல்லாக இசையமைப்பாளர்களுக்கு தான் இருக்குது. அப்படின்னு பார்த்தா இளையராஜா வந்து தன்னுடைய இசைக்கான உரிமத்தை கோருவது மிகச் சரியானது. உலக நாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொலை குற்றத்தை விட மிகப்பெரிய ஒரு குற்றமாக இந்த காப்பிரைட்டை மீறினா தண்டனை இருக்காங்க. பட் இந்த இந்தியாவில தான் காப்பிரைட்டுக்கான எனக்கான உரிமம், என்னுடைய உழைப்புக்கான திறமைக்கான அறிவுசார் சொத்துரிமையை அவர்கள் கோரும்போது இந்த பொது சமூகம் கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. அப்போ எவ்வளோ வந்து சட்டம் பற்றிய விழிப்புணர்வும் அறிவும் குன்றியவர்களாக நம்ம மக்கள் இருக்கிறாங்கன்னு தான் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய பாட்டை நீங்கள் கேட்கறதுனாலெல்லாம் நான் உங்களை வந்து காப்பிரைட் ஆக்ட் பிரகாரம் கேஸ் போட மாட்டேன். அது நீங்கள் வணிகமாக பண்ணும்போது, இப்போ ஒரு இந்த திரைப்படத்தில் இப்போ மஞ்சுமல் பாய்ஸே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், இளையராஜாவுடைய அந்த பாடல் இல்லாமல் அந்த படமே கிடையாது. அந்த பாடல் தான் அந்த படமையே முழுமைப்படுத்தியிருக்கு. Good bad ugly இப்போ திரைப்படத்திற்கு இளையராஜாவுடைய பாடல்களை முழுமையாக பயன்படுத்தியிருக்காங்களாம்.
good bad
அப்போ அவர் வந்து அறிவுசார் சொத்துரிமை காப்புரிமையில் அவர் தனக்கான உரிமையை கோரத்துக்கான எல்லா ஒரு ரைட்ஸும் அவருக்கு இருக்குது. இது ஏன் பீப்புளுக்கு தெரியல? இப்போ இருக்கிற படங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க, சொந்த திறமையோ சொந்தமாக கதை எழுதியோ சொந்தமாக இசையமைத்தோ இசைன்னு யார் பேரோ போடுறாங்க. ஆனால் நீ இளையராஜாவுடைய இசை தானே பயன்படுத்தியிருக்க. அப்போ இசை திருடர்கள் நீங்கள், இசையை வந்து திருடி போட்டிருக்கிற. அப்போ இசையமைப்பாளர்கள் நீ அதில் யார் பேர் போடுவ? அவர் பேரை தானே போடணும். அவர் பேர் தான் ஃபுல்லாக மொத்த படம் ஃபுல்லாக அவர் பாடலுக்கு தான் மூணு படம் முழுசாக ஓடுதுன்றாங்க. ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில் சிக்கினார். அந்த நபர் வந்து ரொம்ப அவர் வந்து சாதி பெருமை பேசி படம் எடுக்கிறவர். அந்த நபர் வந்து ரொம்ப கடுமையாக இளையராஜாவை சாடி இருக்காங்க, கிண்டல் பண்ணுறாங்க. நாங்கள் பாட்டு பாடினாலும் உனக்கு கொடுக்கணுமா, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் சாதிய உளவியல் வந்து வேற மாதிரியே வெளிப்படுத்துகிறாங்க. இவர் என்னதான் பொருளாதாரத்திலும் அறிவிலும் உயர்ந்திருந்தாலும் அவரை சாதி ஒரு கலைஞனை கலைஞனாக பார்க்காமல் அவரை சாதிய கண்ணோட்டத்திலும் பார்க்கக்கூடிய இந்த சாதிய சமூகத்துல வாழறது மிக அசிங்கமா இருக்கு. அவர் போய் சிம்பொனி இசைச்சிட்டு வர்றாரு. இந்திய உலக அரங்குல பீத்தோவன் போன்ற மிகப்பெரிய இசை மேதைகள் இசையமைத்த ஒரு ஒரு நாட்டுல போயிட்டு இந்தியாவின் பெருமையை, அதுவும் தமிழகத்தினுடைய ஒரு பெருமையை கடைகோடி குக்கிராமத்துல பிறந்த ஒரு ஒரு இசை கலைஞன் போயிட்டு அங்க தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திட்டு வர்றாரு. ஆனா இந்த பொது சமூகம் அவரை ஒரு கலைஞனாக பார்க்காமல் அவரை ஒரு சாதியா பார்க்குது. இதுல வந்து நம்ம பெருமையா இருக்கும், தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியா அவருக்கு ஒரு குணம் உண்டு. தமிழனுக்கு என்ன இனம் உண்டு? தமிழன் இங்க சாதியா வாழ்ந்துன்னு இருக்கான். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியா அவனுக்கு சாதி வெறி என்று ஒரு குணம் உண்டு. எங்க போனாலும் தமிழ், நம்ம தமிழ் பெருமையெல்லாம் பேசின்னு இருக்கோம். விருந்தோம்பலில் சிறந்தவனாம் தமிழன். மலேசியால இருந்து ஒரு பெண் என்னை பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க என்னதான் இருந்தாலும் தமிழர்கள் விருந்தோம்பலில் சிறந்தவர்கள் தெரியுமா அப்படின்னாங்க என்கிட்ட. அப்படிலாம் கிடையாது அப்படின்னேன். ஏன் எப்படி கிடையாது? இலக்கியங்கள்லாம் தமிழர்கள் விருந்தோம்பலில் சிறந்தவர்கள். எங்க ஊர்ல வந்து டீ கடையை பாரு அப்படின்னேன். இங்க ரெட்டை டம்ளர் இருக்குமா? இவன் விருந்தோம்பலில் சிறந்தவனா இவன்? எங்க சேரியில வந்து பாரு, எங்க ஊர்ல வந்து பாரு, ரெட்டை டம்ளர் இருக்கு, ரெட்டை சுடுகாடு இருக்கு, இன்னும் ஊர் சேரி இருக்கு. சுதந்திரம் பெற்ற இந்தியா தானே இங்க. ஊர் வேறு சேரி வேறையா ரெண்டா இருக்கு இங்க. இளையராஜாவை இந்த கண்ணோட்டத்தோடு தான் இந்த சமூகம் அணுகின்னு இருக்கு. ஏன் திரைப்படத்துல இசையமைக்கிறவங்க நீ உன் திறமையை காட்டு, ஏதாவது கதை இருக்க பார்த்தீங்களா? இப்போ எடுக்கிற படத்துங்களா எல்லா படத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் திருடி போடுறது, இசையமைப்பாளருடைய இசையை திருடுறது. அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாரு, அதை நீ கண்ட இடத்துல போடுற.
பாடல் உருவாக்கத்தில் வந்து ஒரு இசையமைப்பாளர் ஒரு பங்கு, அப்புறம் பாடலாசிரியர், அப்புறம் பாடகர் ஒருத்தர் இருக்கார், அப்புறம் தயாரிப்பாளர் என்னென்னா அது எல்லாத்துக்கும் அவர் காசு கொடுத்துருக்காரு, அதனால அந்த வகையில் தயாரிப்பாளர் பங்கெடுக்கிறார்.
ம்
ஸோ இப்போ நீங்கள் இவங்களுக்குலாம் அந்த உரிமை இருக்கா அப்படிங்கிறத இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. தயாரிப்பாளர் எப்பவுமே காசு கொடுத்துட்டாரு, அப்போ அவர்கிட்ட திரும்ப உரிமை வந்து அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறது எப்படி நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க.
அது காப்பிரைட் ஆக்ட்ல இருக்கிறது தானே சொல்ல முடியும்.
ம்
நியாயம் பாய். இப்போ ஒரு ட்ரெயினில் நான் போகிறேன், ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் கிளாஸ் மட்டும் காலியாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் காலியாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அதில் ஏறிக்கலாமா? நியாயப்படி பார்த்தா இதெல்லாம் கா ஃபுல்லாக இருக்கே, காலியாக இருக்கிறதுல ஏறி வரட்டுமே ஜனங்க தான், அது காலியாக தானே வருது, இங்கே தொங்கின்னு வர்றாங்களேன்னு சொல்லலாம். அது நியாயம்னு நீங்கள் சொல்லலாம். பட்டு ரயில்வே ரூல் பிரகாரம் அவங்களுடைய பைலா பிரகாரம் அது தப்பு. அங்கே அதில் ஏறினீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. அந்த மாதிரி தான் காப்பிரைட் ஆக்ட் பிரகாரம் நீங்கள் தப்பு. நீங்கள் இங்கே எதில் நியாயம்னு பேசின்னு இருக்கீங்களோ அதெல்லாம் நியாயம் கிடையாது. காப்பிரைட் ஆக்ட் பிரகாரம் அது தப்பு. அறிவுசார் சொத்துரிமையில் அவங்க அது அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அவங்களுடைய திறமை.
அப்போ சட்டம் இவ்வளோ தெளிவாக இருந்தாலும் ஏன் இளையராஜா விவகாரத்தில் விவகாரத்தில் இவ்வளோ சிக்கல் இருக்குது?
இவ்வளோ சிக்கல் இருக்கிற சட்டம் குறித்த அறியாமை. ஒரு எழுத்தாளர் சொல்லியிருக்காரு, இளையராஜா வேறு எங்காவது நாட்டில் பிறந்திருந்தாருன்னா அவர் தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க, இந்த நாட்டில் பிறந்தனால தான் அவர் இன்னும் கொண்டாடப்படாமல் இருக்கிறாரு. கவிஞர் பழனி பாரதி அழகாக சொல்லியிருக்காரு, இந்த உலகையால செங்கோல் தேவையில்லை, புல்லாங்குழல் ஒன்றே போதும் என்று நிரூபித்த இந்நூற்றாண்டின் ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி தான் இசைஞானி இளையராஜா அப்படின்றார். அப்போது இங்கே இருக்கிறவங்களுக்கு அவருடைய அருமை தெரில. பாடலை யாரெல்லாம் உணர்றாங்களோ அவருக்கு வந்து ஒரு கலைஞனை கொண்டாட தெரியல.
குட் பேட் அக்லிலேயே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாடலோட உரிமை வந்து ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அந்த கம்யூனிட்டி வந்து நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க வந்து. ஸோ இளையராஜா இதை வந்து முறையாக முதல்ல பண்ணாமல் இருந்துட்டார் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ம்
ஆமாம், கண்டிப்பாக அது அவர் முறையாக பண்ணாமல் விட்டுட்டு இப்போ தான் அது அவருக்கு அது குறித்த ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. அவர் அவர் முறையாகவே உரிமை எப்போவோ கொண்டாடி இருக்கணும். கொண்டாடி இருந்தாருன்னா அவர் பல கோடி ரூபாய் சம்பாதிச்சிருப்பாரு. அவர் லாஸ் ஆயிருக்காரு. அவர் தான் இழிச்சு வாயிறாங்க. முதல்ல நிறைய ஏமாந்துருக்கிறாரு, நிறைய விட்டுருக்கிறாரு. எல்லாருமே அதை ப்ரிப்பேர்டாக பண்ணி வச்சிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா
மற்ற இசையமைப்பாளர்களை இளையராஜா மட்டும் தான் அதை பண்ணாமல் இருக்காரு. குட் பேட் அக்லி எடுத்திருக்காங்க. இதில் உனக்கு ஒரு நூறு கோடி லாபம் கிடைக்குதுன்னா அப்போ அவருடைய பாடலை பயன்படுத்தி நீ இவ்வளோ வணிகம் எடுத்திருக்க அதில், அப்படி அது அதுக்கு கோரத்துக்கு அவருக்கு உரிமை இருக்குது. முதல்ல நீ அவர்கிட்ட உரிமை வாங்கி தான் அவர் பாடலே பயன்படுத்தி இருக்கணும். எஸ்பிபி இஷ்யூவில் கூட அவர் பண்ணது ரைட்டு தான். ஆனால் அவங்களுடைய நட்புறவின் அடிப்படையில் அது வந்து மனக்கசப்பு உருவாதுன்னு தான் பொது சமூகம் விரும்பல. இளையராஜாவுடைய தம்பி கங்கை அமரன் கூட அதை வந்து அப்போஸ் பண்ணாரு.
இப்போ என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? குட் பேட் அக்லிலேயே ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காரு, அஞ்சு கோடி ரூபா வேணும்னு கேட்டிருக்காரு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த பாடலோட உரிமை யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட வந்து நாங்கள் வாங்கிட்டோம், அதை காமிச்சு தான் சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இளையராஜா அதை வழக்கு தொடர்ந்தாருன்னா இது என்ன எப்படி ஆகும்னு நினைக்கிறேன்? காப்பிரைட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இளையராஜாவுக்கு முன்னாடி சொன்ன இது மாதிரி ஏதாவது வழக்குகள் நடந்திருக்கா? நடந்ததுன்னா அந்த இதில் என்ன மாதிரி தீர்ப்புகள் வந்திருக்கு? அந்த மாதிரி கூட
ஆ நாவல் கதைகள் எல்லாம் நிறைய நடந்திருக்கு. நாவல் கதைகள்லாம் வந்து அதுக்கான நஷ்டஈடு கொடுக்கணும். நஷ்டஈடு பனிஷ்மெண்ட் இருக்குது. பனிஷ்மெண்ட்டில் வந்து க அவங்களுக்கான பெனால்ட்டி பெனால்ட்டி வந்து கம்பல்சரி கொடுத்தாகணும். இதுதான் பனிஷ்மெண்ட்டு காப்பிரைட் ஆக்டில். புத்தகங்கள்ல நிறைய பேர் இப்போ இப்போல்லாம் வந்து ஒரு ஒரு ஆப் மாதிரி வந்திருக்கு. அந்த ஆப்பில் வந்து போட்டாங்கன்னா இப்போ ஒரு எழுத்தாளர்கள் மற்றவங்களை வந்து வரிகளை ஒரு பத்திகளை திருடி போடுறாங்கன்னா அதில் வந்து கீழே வந்து ஒரு ரெஃபரன்ஸ் போடணும். நீ எதுவுமே போடாமல் உன்னுடைய சொந்த எழுத்தா நீ போட்டிருந்தேன்னா அந்த ஆப்பை வந்து காட்டி கொடுத்துரும், இந்த புத்தகத்துலேருந்து இவ்வளோ பேராகிராஃப் இவ்வளோ லைன் எடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பட் இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி கிடையாது. அவங்களா கண்டுபிடிச்சி இது என்னுடைய புத்தகத்தில் இருந்தது, இதுக்கான உரிமம் நான் எப்பவும் வாங்கியிருக்கேன், பேட்டன்ட் வாங்கியிருக்கேன், இதுக்கு வந்து வெளியீடும் செஞ்சுருக்கிறேன், அது அப்படியே லிட்ரலாக காப்பீடாயிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் ரத்து செய்யப்படும், பெனால்ட்டி கொடுக்கணும் அவங்க. இந்த மாதிரியான புத்தகம் சார்ந்த அறிவுசார் சொத்துரிமை வழக்குகள்லாம் வந்திருக்கு.
இப்போ இளையராஜா இந்த பாடல் வந்து வழக்கு தொடர்பாக பேசும்போது ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து மாரல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொன்று எக்கனாமிக் ரைட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு என்ன?
மாரல் ரைட்ஸ்னால் இது தப்பு, மொராலிட்டின்னா ஒழுக்கம். அப்போ இவங்க ஒழுக்கத்தை மீறுறாங்க. என்ன ஒழுக்கத்தை மீறுறாங்கன்னா சட்ட ஒழுக்கத்தை மீறுறாங்க. சட்டத்தில் என்ன ஷரத்துக்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குது காப்பிரைட் ஆக்டில். அப்போ ஒரு மனிதனை வந்து தொடர்ந்து டிஸ்டர்ப் பண்ணுறது. இப்போ இளையராஜாவை பார்த்தீங்கன்னா இது மாதிரி காப்பிரைட் ஆக்ட் இருக்குது, அதுலடி அவர் மஞ்சுமல் பாய்ஸில் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு, இது எல்லாமே தெரியும். தெரிஞ்சும் திரும்பியும் அதே பண்ணுறாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வாண்டடாக செஞ்சு ஒரு மனிதன் மேலே ஒரு ஒரு வெறுப்பு அரசியலை உருவாக்குறது, அவர் மேலே ஒரு பிராண்ட் பண்ணுறது, ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறது, இவர் எப்பவுமே இப்படி தான் எல்லார் மேலேயும் கேஸ் போட்டுன்னு இருப்பார், இவருக்கு பெரிய ஞானின்னு நினப்பு, இவர் ஒண்டி தான் உலகத்துலேயே அறிவாளின்னு நினப்பு, இப்படின்ற முதலை வேணுமுன்னே செய்யறதுக்காண்டி இதை பண்ணுறாங்கன்றதும் என்னுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. தொடர்ந்து இது ஆல்ரெடி அவர் வழக்கு போட்டிருக்காரு மஞ்சுமல் பாய்ஸ்னு தெரியும், இது ஊடக செய்தியாகவும் மாறிச்சு. அவருடைய பாடல்களை பயன்படுத்தினா அவருக்கு நம்ம பர்மிஷன் வாங்கணும், இல்லை இந்த மாதிரியான சட்ட சிக்கல்களை நாம் சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? திரும்பி திரும்பி நீங்கள் டிஸ்டர்ப் இப்போ இனிமேலும் வருவாங்க. இப்போ எக்கனாமிக்கலாகவும் லாஸு, மொரா மாரலாகவும் அவருக்கு லாஸ் தானே.
இவர் ஜிவி பிரகாஷ்
மாரலாகவும் நீங்கள் அவர் மேலே ஒரு பிராண்ட் பண்ணுறீங்க, ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க, இவர் இப்படி தான் பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பார், நீங்கள் தான் அவரை பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி இது மாதிரி வழக்குகள் நடந்திருக்கு, பிரச்சனைகள் நடந்திருக்கும் போது அது அடுத்து வர்றவங்க அந்த தவறை பண் பண்ணக்கூடாது. திரும்பியும் அதே தவறுகளை பண்ணால் அவர் அதே கேள்வியை தான் வந்து கேட்பாரு. அவங்க பெட்டிஷனில் வேணால் அவங்க கோரலாம், இதுவே ஃபைனலாக இருக்கணும், தொடர்ந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா அவங்க தரப்பு வழக்கறிஞர்கள் அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஃபைல் பண்ணலாம் இந்த வாதங்களை முன்வைத்து.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கு இந்த வழக்கு வந்து மஞ்சுமேல் பாய்ஸ்க்கு முன்னாடியே வழக்கு போட்டிருக்காரு, மஞ்சுமேல் பாய்ஸ் வந்திருக்கு, அப்புறம் இது சம்மந்தமாக செய்திகளெல்லாம் வந்திருக்கு. இப்போது இந்த படத்தில் அஜித் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு, ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருக்காரு. ஸோ இவங்களுக்கெல்லாம் அந்த விவகாரம் தெரியாமல் இருக்காது வந்து. ஸோ தெரிஞ்சு இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
ஜிவி பிரகாஷ் கூட ரொம்ப ரூடாக பேசியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன் நான். அதை நான் பார்க்கல. நான் யூடியூப்பில் ஏதோ அவர் கொஞ்சம் ரூடாக பேசியிருக்காரு. அப்போ இசை திருடர்கள் இவங்கெல்லாம், இசையமைப்பாளர் அந்த படத்துக்கு நீ போட்டுன்னு மொத்த பாடலும் அவர் தான் ஓடின்னு இருக்கு, அந்த பாட்டால தான் அந்த படமேன்றாங்க. அந்த காலத்தில் நீங்கள் திரைப்படங்கள் மொக்க கதைகள் கூட அவருடைய பாடல்களால தான் ஓடி இருக்குது. எல்லா பாடல்களுக்கும் முன்னாடிலாம் இசையமைப்பாளர்களும் பண்ண மாட்டாங்க. இது வந்து இந்த எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி கணேசன் பாட்டு, ரஜினி பாட்டு, கமல் பாட்டுன்னுவாங்க. ஆனால் இளையராஜா இசையமைச்சா மட்டும்தான் அது இளையராஜா பாட்டுன்னுவாங்க. இசையமைப்பாளரை குறிப்பிட்டு சொன்னது இளையராஜா பாடல்லேருந்து தான் உருவாச்சு அது. அந்த ட்ரெண்டு அந்த ஸ்டைலை உருவாக்குனதே அவர் தான். அவர் உட்காந்து சிந்திப்பாராம், அவர் வந்து அழகாக இசை டியூன் போடுவாராம். இவங்க எடுத்துன்னு வந்து அதை திருடி உங்க படத்தை ஓட வச்சுட்டு இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் நீ போட்டுனா இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது, இசை திருட நீ இசை திருட்டு பசங்க நீங்கள். ஏதாவது ஒரு புதுசாக சிந்திக்கிறாங்களா? புதுசாக சிந்தி கஷ்டப்பட்டு சிந்திச்சு ஒரு இசையாமே அதை எடுத்து போட்டுக்க. கடை கஷ்டப்பட்டு ஒரு பா திரைக்கதை எழுது, படத்தில் ஏதாவது கதைகள் இருக்கா? கதையே இருக்க மாட்டேங்குது. அந்த அந்த படத்தில் கொஞ்சம் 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 திருடி திருடி போட்டுக்கிறது. எல்லா படத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் இசையை எடுத்து போட்டுக்கிறது. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு படத்தோட பாடல்களை திருட ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய பாடல்கள் தொண்ணூறுகள் எண்பதுகளில் உருவான இளையராஜாவுடைய பாடல்களை எடுத்து வந்து முழு படத்தையும் ஓட்டிடுறாங்க. சுப்பிரமணியபுரம் படம்னு நினைக்கிறேன். அதில் அந்த ஹீரோயின் நடந்து போகிறப்போ தாவணி போட்டுன்னு அந்த இளையராஜாவுடைய சிறு பொன்மணி அசையும் அந்த பாடல் ஒலிக்கும். அப்போது அந்த இடத்துல அது க எண்பதுகளின் கதைகளை சொல்கிறாங்க. அப்போது அந்த தாவணி போட்ட பெண் அந்த தெருவோரம் நடக்கும்பொழுது அந்த பாடல் ஒலிக்கிற மாதிரி போட்டது அந்த கதைக்கு மிகவும் தேவைன்றதுனால ஒரு ரெண்டு லைன் போடலாம். இவங்க என்ன பண்ணாங்க, டோட்டல் பாட்டையும் எடுத்து போட்டு மூணு நாலு பாட்டை ஓட விட்டுட்டு அதில் நீ கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற. அப்போ அது ஒரு வணிகமாக நீ பயன்படுத்தும் போது அது எனக்கு கொடுக்கணும்னு கேட்குறாரு. இவர் கேட்கல, இந்திய காப்பிரைட் ஆக்ட் சட்டமே அதை தான் சொல்லுது. இது தெரியாது இந்த கூமுட்டைங்க சட்டத்தை பற்றி, காப்பிரைட் ஆக்ட் பற்றி, பேட்டன்ட் பற்றியும் தெரியாது, அறிவுசார் சொத்துரிமை எது பற்றியும் தெரியாமல் உக்காந்து இஷ்டமேனிக்கு ஊடகத்தில் திட்டுறாங்க இளையராஜாவை.
இதில் இன்னொன்று என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அவர் சரி ஒரு வழக்கு போட்டிருக்காரு, நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு, அஞ்சு கோடி ரூபா கேட்டிருக்காரு, அது ரொம்ப அதிகம் அப்படிங்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
கேட்கட்டுமே, கரெக்டு தானே? நூறு கோடி ரூபாய் எங்கள் படம் good bad ugly இத்தனை நாள் வசூல் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறல்ல, அஞ்சு கோடி ரூபாய் கொடு. நீ என்கிட்ட இல்லை சாமி நான் லாபமே பார்க்கல, என் பணம் கவுந்துச்சு, என்ன அஞ்சு கோடி ரூபாய்லாம் கேட்காதீங்க, நான் ரொம்ப நலிவடைஞ்சிடுவேன் அப்படின்னு அவங்க கோர்ட்டில் போய் கெஞ்சலாம். ஊடகத்துக்கு முன்னாடிலாம் கெஞ்சினாலாம் உனக்கு க கச்சிடாது. அவர் பாட்டால் தான் அந்த படமே ஓடி இருக்கு. உன் படத்தில் கதையை சரக்கே இல்லையே, முழு பாட்டையும் ஓட விட்டுருக்க, மூணு பாட்டில் மூணு பாட்டு. அப்போ வந்து அவர் கேட்கலாம். ஏன்னா அவர் கேட்குறது அதிகமாக இருந்தாலும் இது ஒரு பனிஷ்மெண்ட். அடுத்து வர்றோம் யாரும் இந்த தப்பு பண்ணால் நான் இவ்வளோ அதிகமாக தொகை கேட்பேன், அது உன்னை பாதிக்கும். So don't use my song without my permission அப்படின்றதுக்கான ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம். அது
இந்த இளையராஜாவோட அனுபவத்தை ஒரு முன்னுதாரணமாக கொண்டு இனிமே வர்ற இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள், அல்லனா இது மாதிரி படைப்பு சம்மந்தப்பட்ட எழுத்தாளர்கள், இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆலோசனை சொல்கிறதுனா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா எல்லாரும் உஷாராக இருக்காங்க. இளையராஜா மட்டும் தான் இங்கே இழிச்ச வயர். எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் அவங்களுக்கான ராயல்ட்டி இப்போ வரல கிடைச்சின்னு இருக்குது. அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை, அவங்க பாடலை யாரும் தெஃப்ட் பண்ணுறது இல்லை. மொத்தம் இளையராஜா தான் இங்கே எடுக்கப்படுது. ஏன்னா இது இதில் தான் சரக்கு இருக்குது. இது போட்டால் தான் ஓடும், இது போட்டால் தான் ஜெயிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா தொண்ணூறுகளில் எண்பதுல கொடி கட்டி படந்தார். அவர் அசைக்கு யாருமே இல்லை. இப்போ வரல அவர் ராஜாவாக தான் இருந்துன்னு இருக்கார். நேற்று இல்லை நாளை இல்லை, எப்பவும் அவர் ராஜா தான். அவர் பாடலை எடுத்து எடுத்து தான் இங்கே எல்லாரும் காப்பி பண்ணி வேணா கூட நீ டியூனை திருடுற, அது வேலை. இப்போ லிட்ரலி காப்பின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? உங்களை மாதிரி நான் கண்ணாடி போட்டுக்கலாம், உங்களை மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கலாம், அது மாதிரி உங்களை மாதிரி உங்கள் மேலே உள்ள விருப்பத்தில் ஒரு கிரேஸில் நான் அதை பண்ணலாம். ரஜினி மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சு, ரஜினி மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணின்னு வர்றது அயோக்கியத்தனம், ஆள் மாறாட்டம், மோசடி.
பித்தலாட்டம். அப்போது அவர் டியூனை திருடி தான் எல்லாரும் இசையமைச்சிருந்தாங்க. இப்போ லிட்ரலி அவருடைய பாட்டையே எடுத்து போட்டு காப்பி பண்ணி அப்படியே ஓட விட்றாங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. அது ரொம்ப தப்பு இல்லையா? அடுத்தவங்க சொத்து, அடுத்தவங்க பெத்த பிள்ளைக்கு நான் அப்பன்றாங்க. இளையராஜா கஷ்டப்பட்டு டியூன் போட்டு இசையமைப்பாளராம், இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் போட்டுப்பாங்களாம். என்ன அயோக்கியத்தனம் இது? அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு நான் அப்பன் ஸ்டிக்கர் ஓட்டுறது அசிங்கமா இல்லை இது? இப்போ நீ பெத்த பிள்ளைக்கு நீ அப்பன்னு சொல்லிக்க, ஊராம் பெத்த பிள்ளைக்கு நீ ஏன் அப்பன்னு சொல்லிக்கிற, அசிங்கம் இல்லை இது? அதை தான் பண்ணின்னு இருக்காங்க இளையராஜா இஷ்யூவில். அவர் பாடெல்லாம் மொத்த முழு பாட்டு திருடி திருடி ஓட விட்டுட்டு நான் தான் இசையமைப்பாளர்னு சொல்லிக்கிறதும், இந்த பொது சமூகத்தை தூண்டி விடுறதும், உசுப்பி விடுறதும், சட்ட அறிவு பற்றி விழிப்புணர்வு இல்லாதவங்களை பற்றி, இங்கே அறிவுசார் சொத்துரிமை பற்றி எந்த விழிப்புணர்வும் இல்லை. நார்மல் பீப்புளுக்கு இது தெரியாது. உனக்கு இசையமைப்பாளர் உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு படம் அமை ஆல்ரெடி பிரச்சனைகள் வந்திருக்கு. சினிமோட்டோகிராஃபி ஆக்ட்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? திரைத்துறையில் இருக்கவங்களுக்கு இது மாதிரி சிக்கலை பல விஷயங்களை படங்களில் இந்த சிக்கல்கள் உருவாகிருக்கும் போது இவங்க எச்சரிக்கையாக இல்லாமல் இளையராஜாவை டேமேஜ் பண்ணுறதுக்குன்னே இதை பண்ணுறாங்க தொடர்ந்து. இவங்க டேமேஜ் பண்ண பண்ண அவருக்கு கேட்டுன்னு தான் இருப்பார், தொகையை கூட்டி தான் கேட்கணுன்றாங்க. என்ன கேட்டால் இளையராஜா அஞ்சு கோடி ரூபாய் கேட்டது கம்மின்னு சொல்லுவேன் நான். ஐம்பது கோடி ரூபாய் கேட்டிருக்கணும் அவர். அப்போ தான் இவங்களுக்குலாம் கொழுப்பு அடங்கும். எதுக்கு கேட்கணும் ஐம்பது ரூபாய் படத்துக்கு இல்லை, அப்படி கேட்டால் தான் அடுத்த வாரம் பயப்படுவான் திருடத்துக்கு. ஒரு ஒரு முறையும் அவரை டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்களே, மாரலாகவும் சைக்காலஜிக்கலாகவும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல. நன்றி.